என்ன சொல்றீங்க நீங்க? இப்படி ஒரு சம்பந்தம் பேச வர்றதுக்கு உங்களுக்கு எப்படி தைரியம் வந்துச்சு? நான் ஒத்துக்கிறேன், நான் ஒத்துக்கிறேன், என் பொண்ணு பண்ணது தப்புதான். அதுக்காக அதுக்காக அவளுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா?
Vani, please cool down. என்ன அவங்க இல்ல
முடியாது, என்ன விடுங்க, நீங்க கொஞ்சம் சும்மா இருங்க. இத பாருங்க, உங்களுக்காகவும் உங்க மகனுக்காகவும் நான் ரொம்ப வருத்தப்படுறேன். ஆனா நானும் ஒரு தாய் தானே. இப்படி ஒரு கல்யாணத்துக்கு நான் எப்படிங்க சம்மதிக்க முடியும்? என் அஞ்சலி அவ அவ சின்ன பொண்ணுங்க, வாழ வேண்டிய வயசுல. வேண்டாங்க, வேண்டாம்.
வாணி, அழாத, சொல்ற கேளு. Control yourself. Okay.
நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான். நடக்க முடியாத ஒரு காரியம் நடக்கணுங்கிற ஆசையில தான் நாங்க இங்க வந்தோம். உங்க மனசை காயப்படுத்தணுங்கிற எண்ணம் எங்களுக்கு இல்ல. இல்ல, எங்களை மன்னிச்சிடுங்க.
நில்லுங்க ப்ளீஸ். அஞ்சலி போகாதீங்க, ப்ளீஸ் போகாதீங்க. அம்மா, அம்மா, எனக்கு வேற எதுவும் வேணாம்மா, எனக்கு அஜய் தான் வேணும். நீ ஆசீர்வாதம் பண்ண அது போதும்.
எப்படி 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 ஆசீர்வாதம் பண்றது?
ஆசீர்வாதம் பண்ணுமா.
நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சும் என்னால எப்படி ஆசீர்வாதம் பண்ண முடியும்? எனக்கு நீங்களாவது இவளுக்கு கொஞ்சம் சொல்லி புரிய வைங்க ப்ளீஸ்.
அம்மா, அம்மா, அஞ்சலி, அம்மா, நில்லுமா. அம்மா போகாதம்மா, போகாத.
வாணி,
ஆசீர்வாதம் பண்ணுமா. அம்மா, அப்பா, அம்மாக்கு புரிய வைங்கப்பா.
சரி அஞ்சலி, நான் சொல்றேன் சொல்றது வேணாம்.
அம்மாக்கு சொல்லுங்கப்பா. சரி சொல்ல சொல்லுங்கப்பா.
Okay okay, come on come on come on come on come on come on.
அப்பா,
நில்லுங்க. இருமா, என் பொண்ணை உங்க வீட்டுக்கு எப்ப கூட்டிட்டு போறீங்க?
Thank you, thank you.
You are really something. சொன்னதை செஞ்சு காமிச்சிட்டு. சரி, அப்பா அம்மாவை எப்படி சமாளிச்ச?
தெரியல, என்கிட்ட ஏதோ மேஜிக் இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க. நான் பண்ற மேஜிக்ல நான் என்ன சொன்னாலும் எல்லாரும் கேட்பாங்க.
அப்படியா? அப்ப ஆண்டவன் கிட்டயும் மேஜிக்கை காட்டு, ஆயுள் கொஞ்சம் அதிகமாகும்.
அஜய், மனசுல இருக்கிற உண்மையை சொல்ல ஏன் தயங்குற?
எப்பவுமே உண்மைதான் பேசுவியா?
எப்பவுமே
எப்பவுமே பொய் சொன்னது இல்லையா?
சொன்னதில்ல.
ஒரு தடவை கூட பொய் சொன்னதில்ல?
ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை பொய் சொல்லி அம்மா கிட்ட மாட்டிக்கிட்டேன். அடி பிச்சிட்டாங்க.
நீ என்கிட்ட பொய் சொல்லி மாட்டிக்கிட்ட, நானும் உன்னை உதப்பேன்.
நான் உன்கிட்ட மாட்ட மாட்டேன். நான் அதுக்கு தயாரா வந்திருக்கேன்.
பொய் சொல்றதுக்கா?
உண்மை சொல்றதுக்கு.
என்ன உண்மை?
இன்றே கிக்லிதாக்கா இக்கு நை நூனா.
இன்றைய கிக்லி என்ன சொல்ற?
இன்றே கிக்லிதாக்கா இக்கு நை நூனா.
ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியல, கொஞ்சம் புரியற மாதிரி சொல்றேன் ப்ளீஸ்.
நான் உன்னை காதலிக்கிறேன்.
Please carry on, please.
ஏய் கல்பனா, சாரி.
நீ இங்கே இருக்க போறியா, இல்ல உன் பொண்டாட்டி அழைச்சிட்டு வர போறியா?
அப்பா, என் பொண்டாட்டி அழகா இருக்கல்ல?
ம், என் பொண்டாட்டியும் தான்.
ஓகே அஞ்சலி, இவங்க தான் சுந்தர்.
Sorry gentleman, excuse me.
இல்லையா அஜய்?
உன் மகளையும் மருமகனையும் பாத்தியா, எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. ஏன் தெரியுமா? உண்மை என்னங்கிறத அவங்க ஏத்துக்கிட்டாங்க. வாணி, அதை எப்ப நீ உணர்றியோ அப்பதான் சந்தோஷமா இருப்ப. Come on darling, enjoy yourself. இந்த சந்தோஷம் ரொம்ப நாள் நீடிக்கும்.
அம்மா, ஏதாவது சாப்பிட்டியா இல்லையா?
அவங்க மருமகன் கையால தான் சாப்பிடுவாங்க இல்லம்மா? Excuse me.
Yes sir.
Thank you.
Welcome sir.
வாடா செல்லம்.
ஹாய்ப்பா.
இந்தாங்க சாப்பிடுங்க ப்ளீஸ். ம் சாப்பிடுங்க. ஆ, வெரி ஃபனி.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
இல்லம்மா, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்.
ட்ரெயின் எத்தனை மணிக்கு?
காலையில ஆறு மணிக்கு. டவல் எங்க வச்சேன்?
இது
ஓ
அஞ்சலி, நீ இப்ப சந்தோஷமா இருக்கியா?
ஆமாம்மா, நான் இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
அஞ்சலி, இன்னிலிருந்து உனக்கு ஒரு புது வாழ்க்கை ஆரம்பிச்சிருக்கு. எந்த வாழ்க்கை வேணும்னு நீ நினைச்சியோ அது உனக்கு கிடைச்சிருக்கு. ஆனா நீ திரும்பி வரும்போது எனக்கு என்ன வேணுமோ அது உங்ககிட்ட இருந்து கிடைக்கும்னு நான் நம்புறேன். இதுல அஜயோட மருந்தெல்லாம் வச்சிருக்கேன். எப்பப்ப கொடுக்கணும்னு எழுதி வச்சிருக்கேன்.
நினைச்சு பார்க்க எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? நினைச்ச மாதிரி வாழ்க்கை எல்லாருக்கும் அமையறது இல்ல.
நமக்கு அமைஞ்சிருக்கே, இன்னொன்னு நினைச்சிருக்கேன், அதுவும் சீக்கிரம் நடந்துருச்சுன்னா.
நீ என்னென்ன நினைச்சே ஒண்ணு விடாம சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
உண்மையா நான் கேக்குறத கொடுப்பியா?
உம் கேளு.
சரி, எனக்கு ஒரு குட்டி அஜய் வேணும். நீ குழந்தைய எப்படி இருந்தேன்னு நான் பார்க்கணும்.
நீ என்ன சொல்ற?
புரியல? புத்து. குட்டி அஜய் நம்ம குழந்தை.
உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
ஏன்? முதல்ல காதல், அப்புறம் கல்யாணம், அதுக்கப்புறம் குழந்தை. இதுல என்ன பைத்தியக்காரத்தனம்?
இம்பாசிபிள், அது நடக்காது.
ஏன்?
உன் உடம்பு இருக்கிற நிலைமையில இன்னொரு உயிரை உன்னால எப்படி சுமக்க முடியும்?
என்னால முடியும்.
போதும், ஸ்டாப் it.
ரொம்ப பேராசைப்படாத. கடவுள் நமக்கு நிறைய கொடுத்துருக்காரு. உனக்கு நான், எனக்கு நீ. இதை விட வேற என்ன வேணும்?
குழந்தை வேணும்னு ஆசைப்படுறது தப்பா?
தப்புன்னு சொல்ல வரல. நமக்கு பின்னால் அந்த குழந்தைய பார்த்துக்க யார் இருக்கா? நம்ம சந்தோஷத்துக்காக இன்னொரு உயிரோட விளையாடுறது சரியா? யோசிச்சு பாரு.
நான் இதை பத்தி நல்லா யோசனை பண்ணிட்டேன்.
ம், இந்த பேச்சை இதோட விட்டுரு. This matters over.
இது எனக்காக இல்லை.